இந்தியாவில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய இளைஞர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு congress ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம்தோறும் 8300 ரூபாயை நாங்கள் வழங்குவோம் என்கிற பிரம்மாண்டமான அறிவிப்பை congress கட்சி வெளியிட்டிருக்கிறது. வணக்கம். டெல்லியினுடைய தேர்தல் எல்லாரும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் டெல்லி தேர்தலில் மோடியும் பாஜகவும் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியுடன் பல்வேறு மோசடிகளை நிகழ்த்தி டெல்லியை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டிருப்பதாக பல்வேறு செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நீங்கள் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் கூட இது தொடர்பான ஒரு வழக்கு இப்போது நிலுவையில் வந்திருக்கிறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தில் congress கட்சி சில மிக முக்கியமான அதிரடி அறிவிப்புகளை டெல்லி தேர்தலையொட்டி வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான 5 வாக்குறுதிகள். அதில் முதல்ல என்னது அப்படின்னா, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பெண்கள் ஆண்கள் குடும்பங்களில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர், இந்த கேஸ் சிலிண்டருடைய விலை 500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், மோடி 2014 ஆட்சிக்கு வரும்போது 400 சொச்ச ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் இன்றைக்கு என்ன விலையில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வடை சுட்ட மோடி எதுவும் பண்ணாமல் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் கேஸ் சிலிண்டரில் அடுப்பில் கல் மூட்டுறதுக்கு பதிலாக கேஸ் சிலிண்டரை தூக்கி போட்டு அதுக்கு மேலே அதுக்கு 3 கேஸ் சிலிண்டரை வச்சு இடையில விறகுகளை சொருகி சமைக்கிற காட்சிகளை இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஒரு சிலிண்டர் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததுதான் மிக முக்கியமானது. இந்தியாவில் படித்த இளைஞர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை இருக்கிறதா என்றால் மோடி ஆட்சியில் இல்லை, இல்லையா? நீங்கள் சின்ன சின்ன வேலைகளுக்கு ஒரு 5000 வேக்கன்சி இருக்கிற இடத்துல ஏறத்தாழ 50 லட்சம் பேர் போய் போட்டியிடக்கூடிய அவல நிலை இந்தியாவில் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் காங்கிரசினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. படித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் மாதம் தோறும் 8300 ரூபாய் வைத்து நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக மிக முக்கியமானது அப்படிங்கிறது, எல்லா பெண்களுக்கும் மாதம் தோறும் 2500 ரூபாயை நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக எல்லோருக்கும், எல்லா குடும்பங்களுக்கும் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாகத்தான் மிக முக்கியமானது, ஆர்எஸ்எஸ்ஸை வேறறுக்கக்கூடிய, பாஜகவை வேறறுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டம் சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லையா? அதை கேட்டாலே மோடி அலறுவார், அமித்ஷா அலறுவார் இல்லையா? ஆர்எஸ்எஸ்னுடைய நாக்பூர்லாம் நடுங்கிட்டு இருக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடத்துவோம் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு நன்றாக தெரியும், கர்நாடகாவாகட்டும், இமாச்சல் பிரதேசமாகட்டும் அல்லது தெலுங்கானாவாகட்டும், இங்கெல்லாம் congress கட்சி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. இங்கே ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய congress கட்சி தேர்தலை, சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது அவர்கள் என்ன வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்களோ அவற்றையெல்லாமே அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதனால தான் தெலுங்கானாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டியை டெல்லியில் கூப்பிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வைத்து இந்த வாக்குறுதிகளை பற்றி சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். அவரும் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தெலுங்கானாவில் congress கட்சி கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதுதான் முக்கியமான செய்தி. அதனால் மக்கள் அதை நம்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, ஒருபுறம் congress கட்சி மக்களுடைய நலனுக்காக, பெண்கள் நலனுக்காக இல்லையா, இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்திற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சி பொறுப்பு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மோடியும் பாஜகவும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு அடியில் என்ன லிங்கம் இருக்கும், மாரியாத்தா இருப்பாங்களா, இல்லை வேற யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் நம்ம பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன, இன்னொரு குரூப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் செத்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. உண்மையான ஒரு முகவரியில் இருக்கிறவன் இப்போ அந்த முகவரியில் இல்லை, அவன் எங்கேயோ போயிட்டான். இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறதுக்கும் அதுக்கான வேலைகளை தேர்தல் ஆணையத்திட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்குமான வேலைகளை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதை பிஜேபி ஒரு புறம் செஞ்சிட்ருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், தேர்தல் பிரச்சாரத்திற்கு போன மோடி அங்கே ப்ராம்ப்டர் நின்னதும் திக்கி திணறி விக்கி என்ன ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? நம்மெல்லாம் அது கண்கூடாக அந்த வீடியோ இன்னமும் சமூக ஊடகங்களில் இருக்குது. ஒரு ப்ராம்ப்டர் இல்லைன்னா மக்களுக்கு மக்கள் மத்தியில் போய் அரசியல் பேசுகிறதுக்கு கூட முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறார். இவர் தான் வடை சுடுறார். அப்போ என்னென்னா, வடை சுடுறதுக்கும் ப்ராம்ப்டர் வேணும். ப்ராம்ப்டர் இல்லைன்னா வடை சுட முடியாது. ஆனால் மக்களுக்கு தெரியும், 12 வருஷமாக வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு நல்லா தெரியுது, இனியாவது வடை சுடுறது நிப்பாட்டக்கூடாதா அப்படின்னு கூச்சல் போட்டு கேட்குறாங்க, கூவி பார்க்குறாங்க, எல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இவர் வடை சுடுறதை நிப்பாட்டவே மாட்டேங்கிறாரு. ஒருபுறம் இவர் வடை சுடுறாரு, இன்னொரு பக்கம் இவருடைய தொண்டர்கள் மசூதிக்கடியில் லிங்கம் தேடுவதும், வாக்காளர் அடையாள அட்டையில் என்னெல்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் பண்ண இது மாதிரியான வேலைகளில் இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் congress மாதிரியான கட்சிகள் மக்களுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் நிறைவேற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.